சேலத்தின் மறைக்கப்பட்ட மறக்கப்பட்ட பொக்கிஷம், அழிவின் விளிம்பில் சேலம் முள்ளு கத்திரிக்காய். இது கூட தெரியாம தான் இவ்வளவு நாள் சேலத்துல இருந்தோன்னு நம்ம வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோ இருக்குங்க. நம்ம மறந்து போன அன்றாடம் உணவுல பயன்படுத்திக்கிட்டு இருந்த சேலம் முள்ளு கத்திரிக்காயை அறிமுகப்படுத்த வேண்டிய நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். மக்கள் புழக்கத்துல இருந்து அழிஞ்சு போன இந்த சேலம் முள்ளு கத்திரிக்காயை இன்னமும் சில இயற்கை விவசாயிகள் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேலம் முள்ளு கத்திரிக்காயை பயிர் செய்யக்கூடிய இயற்கை விவசாயினுடைய தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். அவங்க கிட்ட இந்த சேலம் முள்ளு கத்திரிக்காயில என்னென்ன உணவு வகைகள் செய்வாங்க, இந்த கத்திரிக்காயில நாற்று எடுக்கிறது எப்படி, இந்த சேலம் முள்ளு கத்திரி பூ வைக்கவும் காய் காய்க்கவும் எவ்வளவு காலம் எடுத்துக்கும், சேலம் முள்ளுக்கத்திரியில பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதல் என்ன இருக்கு, இந்த சேலம் முள்ளுக்கத்திரி வளர்வதற்கு வளர்ச்சி ஊக்கி உரமா இவங்க என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும், சேலம் முள்ளுக்கத்திரி செடி வளர்ப்புல பராமரிப்பா இவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறதையும், இந்த சேலம் முள்ளுக்கத்திரியில விதைகளை இவங்க எப்படி சேமிக்கிறாங்க, சேலம் முள்ளுக்கத்திரியினுடைய பூ எப்படி இருக்கும், பிஞ்சு எப்படி இருக்கும், இலையோட வடிவமைப்பு எப்படி இருக்கும், சேலம் முள்ளுக்கத்திரியோட சராசரி எடை எவ்வளவு இருக்கும், அதிகபட்ச எடை இது வரைக்கும் எவ்வளவு இருந்திருக்கு, இப்படி நாம மறந்து போன வரலாற திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோ இருக்குங்க. சேலம் முள்ளுக்கத்திரிய இப்பதான் நீங்க முதல் தடவை கேள்விப்படுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
HEARTY RKJAS இது not just an YouTube channel, இது ஒரு ஃபேமிலி. ஃபேமிலியா டெக்னாலஜி, கார்டனிங், வீலாக்ஸ், குக்கிங், டிஐஒய்னு சொல்லி அஞ்சு தலைப்பின் கீழ வீடியோஸ் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
பலவித காய்கறிகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் அதுல கத்திரிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த கத்திரிக்காய்களை சாப்பிடும் பொழுது ரொம்ப சுவையாகவும் ருசியாகவும் இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த கத்திரிக்காயில நிறையவே மருத்துவ குணங்களும் இருக்குதுங்க. மகப்பேறு முடிஞ்சு குழந்தை பெற்ற உடனே அந்த தாய்மார்களுக்கு இந்த கத்திரிக்காயை கொடுப்பாங்கன்னு இயற்கை விவசாயி ஒருத்தர் சொன்னதை போன வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். கத்திரிக்காய் தாண்டா அப்படின்னு நம்ம சர்வசாதாரணமா கடந்துட முடியாதுங்க. TamilNadu முழுவதும் உள்ள அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நிறையவே கத்திரிக்காய் ரகங்கள் இருந்திருக்குதுங்க. ஹைபிரிட் காய்கறிகளினுடைய வரவாலையும் மக்கள் நாம பாரம்பரியமா வளர்த்துட்டு வந்த காய்கறிகளை பயன்படுத்த மறந்ததாலையும் நிறையவே காய்கறிகள் இப்போ அழிவின் விளிம்புல இருக்குதுங்க. அழிவின் விளிம்புல இருக்கக்கூடிய இந்த சேலம் முள்ளு கத்திரியை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த சேலம் முள்ளு கத்திரி சாப்பிடறதுக்கு ருசியா இருக்கிறது மட்டும் இல்லாம ரொம்பவே மருத்துவ பயன்களும் இதுல இருக்குதுங்க. ரோஜா பூ செடியில எப்படி செடி முழுக்கும் முள் இருக்கோ அதே போல இந்த கத்திரிக்காய் செடியிலையும் செடி முழுக்க முள் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? விவசாயிகள் பலருக்கு வேலூர் முள்ளு கத்திரி இல்ல இலவம்பாடி முள்ளு கத்திரி அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். அதே போல சேலம் பகுதிகளில் முள்ளு வச்ச மாதிரி ஒரு பச்சை நிற கத்திரிக்காய் இருக்குதுங்க. இந்த கத்திரிக்காயை தான் சேலம் முள்ளு கத்திரின்னு சொல்றாங்கங்க. இந்த கத்திரிக்காயோட தண்டு பகுதி, இலை மற்றும் காய்கள்னு எல்லா இடத்துலயுமே முள் இருக்குங்க. சேலம் முள்ளு கத்திரியினுடைய இலை பார்த்தீங்கன்னா முழுசா பச்சை நிறத்துல வெள்ளை கோடுகளோட இருக்கும். இந்த சேலம் முள்ளு கத்திரி வெளிர் பச்சை நிறத்துல வெள்ளை கோடுகளோட இருக்குதுங்க. அதுவே அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல இருக்குதுங்க. இதனுடைய பூக்கள் பர்பிள் கலர்ல, அதாவது அடர் ஊதா நிறத்துல, கத்திரிப்பூ நிறத்துல இருக்குதுங்க. சேலம் முள்ளு கத்திரிக்காயோட பிஞ்சுகள் பார்த்தீங்கன்னா வெளிர் பச்சை நிறத்துல இருக்குதுங்க. அதனுடைய காம்பு கொஞ்சம் பெருசாவே இருக்குது. கத்திரிக்காயோட தொப்பி பகுதி அப்படிங்கிறது பாதி கத்திரிக்காயை மறைச்சிருக்குது பாருங்களேன். இந்த சேலம் முள்ளு கத்திரி சராசரியா முன்னூத்தி ஐம்பது கிராமும், அதுவே அதிகபட்சமா அரை கிலோ வரைக்கும் அதனுடைய எடை இருக்குமாங்க. இந்த சேலம் முள்ளு கத்திரியில சில மருத்துவ பயன்களும் உண்டுங்க. உடம்புல இருக்கக்கூடிய கட்டிகளை குறைக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஆஸ்துமா சளி தொந்தரவு பிரச்சனைய இந்த சேலம் முள்ளு கத்திரிக்காய் சரி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்கங்க. ஒரு கத்திரிக்காயினுடைய அளவே பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது கிராம் இருக்கிறதுனால ஒரு குடும்பமே உட்காந்து சாப்பிடலாங்க இந்த கத்திரிக்காயில. ஒவ்வொரு ஊரோட மண்ணோட தன்மைக்கேற்ப காய்கறிகள் இருக்குங்க. அது போல சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க நம்ம ஊர் பாரம்பரிய காய்கறியை சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா சேலம் முள்ளு கத்திரிக்காயை கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணலாங்க. சேலம் மாவட்டத்தில் பனமரத்துப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல சேலம் முள்ளு கத்திரிக்காயை பயிர் செய்யக்கூடிய ஒரு விவசாயினுடைய தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க சேலம் முள்ளு கத்திரிக்காயை பத்தி முழு விவரத்தோட அவங்க கிட்டயே கேட்கலாம்.
வணக்கங்க. என்னோடய பேர் சுதாமதிங்க. நான் சேலத்துக்கு பக்கத்தில் பனமரத்துப்பட்டிங்கிற ஒரு வில்லேஜுங்க. அங்கே எங்களுக்கு தோட்டம் இருக்குது. ஒரு பத்து ஏக்கர் வச்சுருக்கோம். பத்து ஏக்கருக்குள்ளேயும் ரசாயனம் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் பயிர் பண்ணுவோங்க. அப்புறம் பாரம்பரிய நெல் ரகம்லாம் ஒரு நாலஞ்சு ரகம் பயிர் பண்ணுவோங்க. எங்களுக்கு வீட்டு தேவைக்கு போக மீதி வந்து வேணுங்கிறவங்களுக்கும் சப்ளை பண்ணுவோங்க. மாமரம் கொஞ்சம் இருக்குங்க. ஒரு மானாவாரியாக மாமரம் வச்சுருக்கோம். அதில் பல ரகம் இருக்குது. அதில் எந்த விதமான ரசாயனமும் பண்ண மாட்டோங்க. வர பழங்களை மட்டும் அறுத்துக்குவோம். மரவள்ளி, மஞ்சள் இதெல்லாம் பண்ணுவோங்க. இதில் வந்து காய்கறி செடிகளும் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளும் பண்ணிகிட்ருக்குறோம்.
சேலம் முள்ளு கத்திரி உங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்கக்கா?
சேலம் முள்ளு கத்திரின்றது வந்து எங்கள் அம்மா கொடுத்தாங்க. இந்த காய் நல்லாயிருக்கும், வீட்டுக்கு ஒரு செடி வச்சுருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு விதை கொடுத்தாங்க. அதுலேருந்து காயை அறுத்து சமைக்கவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அது கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து வருஷமாக நான் அதை பண்ணிகிட்ருக்குறேங்க.
நீங்க செய்யக்கூடிய உணவுகள்
முள்ளுக்கத்திரி ஏன்னா பெரிய காயாக இருக்கிறதுனால அதை சுட்டு நம்ம புளியெல்லாம் போட்டு பஜ்ஜி மாதிரி செஞ்சோன்னா அது எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். பசங்கள்லாம் கூட வச்சு சாப்பிடுவாங்க. வந்து அதுலேயே வந்து கட் பண்ணி போட்டு ரொம்ப பிடிக்கும். நம்ம எப்போ தக்காளி இந்த மாதிரி ப்ராசஸ்.
விவசாயி ஒவ்வொரு மாதிரி எப்படிங்கக்கா நாட்டெடுப்பு முள்ளு கத்திரியில?
காயை எடுத்துங்க ஃபஸ்ட்டு விதையை எடுத்து வச்சு நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து சின்னதாக ஒரு பாத்தி மாதிரி கட்டி அதிலெல்லாம் விதையை தெளித்து விட்ருவோம். இந்த சாணி மக்கின குப்பையை போட்டு தெளித்து விட்டு விதையும் தெளித்து விட்ருவோங்க. ஒரு இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பது நாளுக்குள்ளே நல்லா வளர்ச்சி வந்துடும். ஒரு நாலு இலை அஞ்சு இலை வர மாதிரி வந்துடும். அப்புறம் அதை எடுத்து மறுபடியும் அது ஒரு மேட்டு பாத்தியோ இல்லை அகல பாத்தியோ போட்டு அதுக்கு தேவையான நாற்றை எடுத்து அதில் வச்சிட்டோன்னா அதுலேருந்து ஒரு அறுபது நாள் தொண்ணூறு நாளுக்குள்ளே உங்களுக்கு காய் அறுவடைக்கு வர மாதிரி வந்துடும். முழு நிறையா க மண்ணில் நல்லா வளமான மண்ணாக போட்டு போடும்போது இன்னும் முன்னும் கூடயே கூட வர வாய்ப்பு இருக்குது. காய் நல்லா தரமான காய்களாக வரும்.
சேலம் முள்ளுக்கத்திரி பூ வச்சு காய் வைக்க எவ்வளவு காலம் எடுத்துக்கோங்கக்கா?
ஒரு நாற்பது நாளில் பூ வச்சுருங்க.
நாற்பது நாளில் பூ வச்சிரும்.
ஆ நல்லா நல்ல தரமாக நாற்று வச்சு பராமரிப்பு பண்ணோம்னா நாற்பது நாளில் பூ வந்துருங்க.
காய் பிடிக்கிறதுக்கா
அதுலேருந்து ஒரு மறுபடியும் ஒரு முப்பது நாள்.
முப்பது நாள் கழிச்சு காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
காய் சைஸ் இது வரைக்கும் பெருசாக எவ்வளோ பெருசு அளவில்
பெருசு வந்து ஒரு அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ வரைக்கும் வருங்க ஒரு காய். நாங்களே அறுத்துருக்கோம்.
அளவில் பெருசு இருக்கும்.
ம்.
விதை சேகரிக்கிற முறை எப்படிங்கக்கா?
நாங்கள் செடியிலேயே கொஞ்சம் நல்லா தரமாக இருக்கிற காயாக விட்டுருவோங்க. தனியாக அதுக்குன்னு விட மாட்டோம். எல்லா செடியிலையுமே தரமான காய் எது இருக்கோ அதை பார்த்து விதைக்குன்னு விட்டுருவோங்க. அப்புறம் அதை நல்லா பழுத்ததுக்கப்புறம் எடுத்து அதை வந்து அறுவடை பண்ணி எடுத்து வச்சுக்குவோங்க. ஒரு டப்பாவில் தாங்க போட்டு வைப்பேன். பெருசாக வந்து பானை அந்த மாதிரிலாம் எதுவும் போட்டு வைக்கிறது இல்லை. அதுக்குன்னு தனித்தனியாக பாக்ஸ் வச்சுருப்பேன், அதில் போட்டு வச்சுருப்பேங்க.
சேலம் முள்ளு கத்திரியில் பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் என்ன இருக்குது, அதை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துவீங்கக்கா?
முள்ளு கத்திரியில் வந்து அவ்வளோ பெருசாக ஒன்றும் பூச்சி தாக்குதல் வர்றதில்லைங்க. அப்படி அந்த வெள்ளை பூச்சி தான் வருங்க. அந்த பூச்சி வந்துன்னா எறும்பே அதை சாப்பிட்ருங்க. இந்த கட்டெரும்பு சுள்ளெரும்புலாம் இருக்கும், அதுவே அதை சாப்பிட்ரும். அதே மீறி பூச்சி வருதுன்னா நம்ம இந்த நீர்மோர் கரைசல் வச்சுருப்போங்க, தேமோர் கரைசல்னு சொல்லிட்டு அதை தெளிச்சு விடுவோங்க. அது மட்டும்தாங்க செய்வோம், வேறு எதுவும் பண்ணுறதில்ல.
அந்த செடிக்கு வளர்றதுக்கு நீங்கள் ஊட்டமாக கொடுக்கறது என்ன கொடுப்பீங்கக்கா?
மக்குன தொழு உரம் தாங்க, வேறு எதுவும் போடுறதில்ல, அது மட்டும்தான்.
மக்கணத்தொழு மக்கணத்தொழு உரம், இந்த பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் அதெல்லாம் சொல்லும்.
அதெல்லாம் இன்னும் பண்ணலைங்க, இனிமேல் பண்ணணும்.
நீங்கள் திட உரம் மட்டும் தொழு உரமாக கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, அது மட்டும்தான். அதுக்கே எனக்கு பூச்சி தாக்குதல் அதிகம் வர்றதில்லை.
ஓகேக்கா, சூப்பர் சூப்பர். சேலம் முள்ளுக்கத்திரி செடியில் பராமரிப்பாக நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்கக்கா?
ஒரு முறை காய் காய்ச்சி முடிச்சிருச்சுனாங்க தலையெல்லாம் கொஞ்சம் பழுத்துரும். அதை அப்படியே விட்டுருவோம். அது பழுத்து விழுந்த வாட்டி அந்த காயை காஞ்சி போன பகுதி மட்டும் கட் பண்ணி விட்டுருவோம். மீதி அப்படியே செடி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி விட்டு மறுபடியும் தொழு உரம்லாம் கொஞ்சம் வச்சு சுற்றி களை பறிச்சு விட்டோம்னா அது மறுபடியும் தழைஞ்சு அப்படியே அந்தந்த பகுதியில் பூ வைக்குங்க, காய் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
இன்கேஸ் உங்ககிட்ட வந்து சேலம் முள்ளுக்கத்திரியினுடைய விதை வேணும்னு சொல்லியிருக்கிறவங்களுக்கு பகிர்ந்துக்குவீங்களாக்கா?
ஆ வாங்கிக்கலாங்க.
அக்கா, உங்களுடைய தொடர்பு என்ன அப்படியே சொல்லிடுங்க.
ஆறு ஐம்பத்தி நாற்பத்தொன்று எழுபது.
இடம் எங்கே இருக்கு?
நம்ம தோட்டம் வந்து சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ராசிபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா சேலம் பாலிடெக்னிக் இருக்குங்க. அதுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் கம்மாளப்பட்டி ரோடுன்னு வருங்க. அதில் வந்தீங்கன்னா சேர்மேன் இடம் பேர். அதில் ஆத்துப்பட்டி பிரிவு ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருங்க. மாலப்பட்டி ஆத்தூர் போகிற வழிங்க. நீங்கள் யார் வந்தாலும் கிறிஸ்டோபர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குங்க. நம்ம தோட்டம் தாண்டி அதுக்கு இதுக்கும் சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம தோட்டங்க.
சேலம் முள்ளு கத்திரி தவிர வேற என்ன என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
பாரம்பரிய நெல் ரகத்தில் இந்த வருஷம் சேலம் சன்னா நடவு பண்ணியிருக்கிறேங்க. விதை நெல் வேணுன்றவங்களும் நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க.
விவசாயிகள் யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ இந்த சேலம் முள்ளு கத்திரிக்காயை உங்கள் தோட்டத்தில் போட்டுடுங்கன்னு இந்த வீடியோவில் உங்ககிட்ட கோரிக்கையாக வைக்கிறோங்க. இந்த வீடியோவை முழுசாக பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றிங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டியோ ஒரு லைக் பண்ணுங்க. சேலத்தோட பாரம்பரிய காய்கறியை எல்லாருக்கிட்டையும் கொண்டு சேர்க்கறதுக்கு இந்த லைக் உதவும். அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய இந்த சேலம் முள்ளு கத்திரிக்காயை திரும்ப மீட்டெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சேலத்தின் பாரம்பரியமா இருக்கக்கூடிய காய்கறிகள் ஏதாவது ஒன்று பார்க்கலாம். அதுவரை தங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜாராம்.